இன்றைக்கி காலையில் எழுந்ததுமே ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டியிருந்தது செந்திலுக்கு. அதனால் டேரெக்டாக எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மெடிக்கலுக்கு போயிட்டோம். பிளட் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு அப்படியே வர வழியில் நம்ம அண்ணன் கடையில் இளநீ குடிச்சிட்டோம். நேற்று இளநீ குடிச்சது குடித்த மாதிரியே இல்லை. இன்றைக்கி வந்து இவர்கிட்ட இளநீ குடிச்சதுக்கப்புறம் தான் அது திருப்தியாகவே இருந்தது. ஏன்னா நம்ம ஒன்று கேட்குறோன்னா நம்ம கேட்குற மாதிரி கிடைச்சாதான் அது நமக்கு நல்லாயிருக்கும். இவர் நான் லைட்டாக வழுக்கையாக கேட்டேன், அதே மாதிரியே வெட்டி கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டு ஒரு வேண்டுதல் ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு வந்து பண்ணணும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே, அதனால தான் ஃபேஸ்புக்கில் மார்னிங் போட்டிருந்தேன். எல்லாம் என்ன ஃபஸ்ட்டு டேன்னு கேட்டிருந்தீங்க. கோவிலுக்கு போகிறோம் வேண்டுதல் வைக்கிறதுக்கு தான். அப்புறம் ராகி தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் செகண்ட் டைம் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து டெஸ்ட்டுக்கு கொடுத்து ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்குற மாதிரி இருந்து அதுவும் வாங்கிக்கிட்டு, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் சுத்தமாக காலியாயிடுச்சு. அதனால் போயிட்டு பேக்கரியில் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு ஆளுக்கு ஒரு லெமன் டீ மட்டும் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அப்புறம் செந்தில் வந்து அவரோட சைட்டுக்கு கூப்பிட்டு விட்டுருந்தேன். அவர் இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஒர்க்கெல்லாம் வந்து அவர் பண்ணது தான். ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது தான் கையில் அடிபட்டுருச்சு. இருந்தாலும் வச்சு பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு கமிட் பண்ண டைமுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும்னா நம்ம பர்சனல் இஷ்யூஸ் வந்து அவங்கள பாதர் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால ஆள் வச்சு இப்போ பண்ணிகிட்ருக்காரு. மேனேஜ் பண்ணிடுவார். ஏன்னா இவர் சொல்லுவார், அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால மேனேஜபிள் தான். இந்த கபோர்டு ஒர்க்கு, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது எல்லாமே ஃபுல்லாக அவர் செஞ்சது தான். ஒர்க்லாம் நல்லா பண்ணுவார். ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக எப்பயாச்சும் பண்ணிடுவார். இந்த வின் ஜன்னல் கதவு எல்லாமே அவர் போட்டது தான். அவர் அங்கே விட்டுட்டு வந்ததுக்கு டைம் ஆயிடுச்சு. ஹரிபரியாக பசங்களுக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல்லாம் வச்சு சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டுட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகட்டும்னு மொடவாட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வந்திருந்தார். இப்போ எங்கள் ஊரில் ரீசெண்ட் டைம்ஸில் இது போட்டுட்டு இருக்காங்க. குடிச்சு டேஸ்ட்டு நல்லா பிடிச்சிருச்சு. அடிக்கடி வாங்கி தந்துட்டுருக்காரு. பசங்களுக்கு பானிபூரியும் எனக்கு மொடவாட்டுக்கால் சூப்பும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. குடிச்சிட்டு அகைன் நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த குட்டி குட்டி ஆப்பிள் விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தார். வீட்லேயும் ஆப்பிள் காலி ஆயிடுச்சு. அதனால் கேட்டிருந்தேன், பழம் ஏதாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் கிடச்சதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப மைல்டாக இருந்தது. அந்த நார்மல் ஆப்பிள் இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ் கிடையாது. ரொம்ப மைல்டு டேஸ்ட்டாக இருந்தது. பசங்க பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க குட்டி ஆப்பிள்ஸ்லாம் பார்த்ததில்ல, பார்த்தோன்னே அவங்க கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஏழரை மணிக்கு அப்புறம் வந்து நைட் டின்னர் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லேட்டாகிடுச்சுன்னா சட்னி அரைக்க முடியாது, மழை வருது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து தக்காளி சட்னியும் தோசையும் செஞ்சு கேட்டிருந்தாங்க பசங்க. தக்காளி சட்னி அவங்களோட ஃபேவரட். அதை செஞ்சு ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி செஞ்சிடலான்ட்டு. இது வந்து வானல் ரொம்ப கருப்பாக இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இது இரும்பு கடாய், அது வந்து கருப்பாக தான் இருக்கும். அதை இன்னும் பண்ண முடியல. சட்னி எப்படி செய்யறதுன்னு நான் சிம்பிளாக சொல்கிறேன். வானலில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி போட்டுக்கிறேன். ஒரு பூண்டு முழு பூண்டை வந்து அப்படியே தோலோடு எடுத்து கழுவி மட்டும் போட்டுக்கிறேன். இது ஒரு வதங்கு வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். இந்த தக்காளி சட்னி வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் உரிக்கிற அளவுக்கு நமக்கு பொறுமையோ திராணியோ கிடையாது. ஏன்னா நிறைய வெங்காயம் உரித்து போடுற மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நாக்கு தள்ளிடும். அதனால் பெரிய வெங்காயத்துக்கு போடுறது தான் பெஸ்ட்டு. ஆனால் டேஸ்ட் வைஸ் சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா போட்டு கண்ணாடி பதம் வர்றதுக்காக உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி அரைக்கிறப்பெல்லாம் எனக்கு ஒரு மெமரி தான் ஞாபகம் வரும். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து ச தக்காளி சட்னி எப்போ அரைஞ்சாலும் இந்த ரெட்டிஷ் கலர் வராது, லைட் ஆரஞ்சு அப்படி வரும். ஏன்னா அம்மா என்னென்னா அப்பாவுக்கு புளிப்பு பிடிக்காது, அதனால தக்காளி அதிகமாக போட மாட்டாங்க, வெங்காயம் அதிகமாக போடுவாங்க, காஞ்ச மிளகாய் போடுவாங்க. அது அந்த கலர் வந்து அந்த ரெட் கலர் வராது. பட் எதிர் வீட்டில் எங்கள் எதிர் வீட்டில் வந்து எங்கள் மாமா வீடு, எங்கள் அத்தை இருக்காங்க, அவங்க பேர் செல்வி. எங்கள் அத்தை அவங்க வீட்டில் வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எங்கள் அத்தை வந்து நல்லா பழுத்த தக்காளி நிறையா தக்காளி போட்டு அந்த சட்னி லைட்டு ஸ்வீட்டு புளிப்பு அந்த காரம் லைட்டாக அப்படி இருக்கும். ஆனால் கலர் வந்து ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். அந்த சட்னி எனக்கு அப்போ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அம்மா அரைச்சா வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது, அவங்க அரைச்சா தான் ரெட் கலரில் இருக்குது, அந்த கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதுதான் அதில் மேட்ரு அப்படின்னு. ஆனால் எப்போ சட்னி அரைச்சாலும் எங்கள் அத்தை எடுத்துகிட்டு வந்து தர அந்த சட்னி வந்து கண்ணு முன்னாடி வந்து போகும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டால் வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்ல வேளை சட்னி அரைச்சி கொஞ்ச நேரத்தில் கரண்ட்டு நின்றுச்சு. நல்லா காற்று மழையும் கிளம்பிடுச்சு. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு டூ ஹவர்ஸ்க்கு வந்து மழை நிற்காம பெஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு அந்த சட்னியை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். அப்புறம் இன்றைக்கி வந்து அந்த கருப்பு உளுந்து போட்டு மாவாட்டி வச்சுருந்தேன்ல, அந்த தோசை தான். ஏன்னா மார்னிங் கேவுரு கொடுத்துட்டேன், இப்பயும் கோதுமை கேவுருன்னு போட்டால் கொஞ்சம் இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் அல்டர்னேட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே ஹெல்தி தான்ட்டு நைட்டுக்கு இந்த தோசையே போட்டு கொடுத்துக்கலான்ட்டு போட்டாச்சு. இந்த தோசை வந்து நம்ம சாப்பிட்ற ஒயிட் தோசை மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும்தான் கொஞ்சம் டிம்மாக இருக்கும், அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. தோசை எடுத்து வச்சு சட்னி வச்சு கொடு ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு முட்டை தோசையும் போட்டு கொடுத்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட் வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சுதா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், ரிவ்யூ இருக்குது. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்றத நான் நைட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.